இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான தினை அவலில் உப்புமா செய்ய போகிறோம். திணையில் வந்து நம்ம நிறைய ரெசிபிஸ்லாம் பார்த்து சாப்பிட்ருக்கோம். தினை அவல் இது ரொம்பவே லைட் ஃபுட்டாக இருக்கும், ஒரு இடத்துக்கும் ரொம்ப சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தினை அவலில் எப்படி உப்புமா செய்யலாம் பார்க்கலாம். நான் இதை வந்து ஒரு சல்லிக்கரண்டியில் எடுத்துக்கிட்டேன், நான் இந்த மாதிரி வடிகட்டியில் எடுத்துக்கிட்டேன். நம்ம நார்மல் பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். தண்ணி தெளித்து வேணாலும் அதை நமத்து வைக்கலாம். நம்ம அவல் நமத்து வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி அந்த அவலில் எல்லா பக்கமும் தண்ணி படுற மாதிரி வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்து ஃபுல்லாக ஊற்றி விட்டுறேன். நான் அதில் ஊற்றி வடிகட்டிடலாம் ஒன்றே அது. ஆனால் நல்லா கிளறி பாருங்கள், கையால் உள்ளெல்லாம் வந்து த அவலில் தண்ணி இறங்கியிருக்கான்னு பாருங்கள். எல்லா பக்கமும் தண்ணி படணும். அந்த மாதிரி பட்டுச்சுனாக்கா சீக்கிரமாக டப்புன்னு ஊறிடும் அது. அப்படியே நம்ம இதை வெயிட்டில் வச்சிடலாம். அடுத்தது நம்ம அடுப்பில் ஒரு வானல் வச்சிடலாம். வானல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான நான் இன்றைக்கி கொஞ்சமாக கேரட்டும் எடுத்திருக்கேன், வெங்காயமும் பச்சை மிளகா. நம்ம நார்மல் உப்புமா தாளிக்கிற மாதிரி தான். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வந்து பசிக்காமவும் இருக்கும், ரொம்ப நல்லா உள்ள ஹெல்த்தியான ஒரு டயட்டிஷியன் ஃபுட்டாகவும் இது எடுத்துக்கலாம. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு தாளிச்சிடலாம். கடுகு வெடித்த உடனே நான் இன்றைக்கி உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலைப்பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். உளுத்தம் பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். செவந்த பிறகு நான் வெங்காயம் ப ஏன்னா பச்சை மிளகா வந்து நான் பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால நான் இப்போயே சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பில்லை, பச்சை மிளகா, வெங்காயம் இதை சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் இது வதங்கட்டும். வதங்கின பிறகு நான் துருவி வச்சுருக்க கேரட் அதில் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் கேரட் துருவிருக்கேன். உங்களுக்கு தேவைனாக்கா நீங்கள் இது கூடவே பீன்ஸ் இது மாதிரிலாம் சேர்த்துக்கலாம். கேரட் இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்துக்கலாம். லைட்டாக இதை வதக்கி விட்டுலாம். நான் ரொம்ப நைஸாக தான் கேரட் துருவிருக்கேன் இன்றைக்கி. இப்போ இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா காரம்லாம் இதை இந்த நல்லா வதங்கி இப்போ நம்ம நல்லா வதங்கின பிறகு அதாவது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அவல் வந்து நல்லா ஊறி போய் நல்லா சாஃப்டாக அப்படியே உதிரு உதிராக இருக்கு பாருங்கள். இப்படி கொட்டும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இதை கொட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொட்டி கிளறுங்க. இல்லைனாக்கா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். இப்போ நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்மளுடைய தினை அவல் உப்புமா ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இது. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு இது ரெடி ஆகிடும். இது கூட வேணால் நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் துருவி சேர்த்தா அதுவும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எக்காரணம் கொண்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணக்கூடாது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண வெங்காயம்லாம் வதங்கின பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அவலை கொட்டி கிளறணும். நம்மளுடைய தினை அவல் உப்புமா ரெடி. செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.